அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பத்தாம் வகுப்பு தமிழ்லேருந்து யூனிட் ஃபைவ்லேருந்து முக்கியமான ஒரு நாற்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, திருவிளையாடற் புராணம் பாடியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பரஞ்சோதி முனிவர். இரண்டாவது வினா, திருவிளையாடற் புராணம் எத்தனை காண்டங்களை உடையது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மூன்று. மூன்றாவது வினா, ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மணவை முஸ்தபா. நாலாவது வினா, மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் எந்த இயலில் குறிப்பிட்டுள்ளார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மரபியல். ஐந்தாவது வினா, மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்று குறிப்பிடப்படும் செப்பேடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சின்னமனூர் செப்பேடு. ஆறாவது வினா, ரவீந்திரநாத் தாகூர் வங்க மொழியில் எழுதிய கவிதை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கீதாஞ்சலி. ஏழாவது வினா, வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை இந்தி மொழியில் எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ராகுல் சாங்கிருத்யாயன். எட்டாவது வினா, வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்து எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கனமுத்தையா. ஒன்பதாவது வினா, கேமல் என்ற ஆங்கில சொல்லுக்கு இருபொருள் தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மூன்றும், கயிறு, ஒட்டகம், வடம். பத்தாவது வினா, பொருள்கோள் எத்தனை வகைப்படும்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி எட்டு வகை. பதினோராவது வினா, அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் என்ற தொடருக்கான சரியான மொழிபெயர்ப்பு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி புதை சாக்கடை. பன்னெண்டாவது வினா, கருத்து பகிர்வை தருவதால் மொழிபெயர்ப்பை டேஸ் என்று குறிப்பிடுவர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பயன்கலை. பதிமூணாவது வினா, காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகளெல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ நிலை வேண்டும் என்று கூறிய கவிஞன் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி குலோத்துங்கன். பதினாலாவது வினா, விடை எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி எட்டு வகை. பதினைந்தாவது வினா, சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று பாடியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பாரதியார். பதினாறாவது வினா, தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று பாடியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாரதியார். பதினேழாவது வினா, சதம் என்றால் டேஸ் என்று பொருள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நூறு. பதினெட்டாவது வினா, சதாவதானம் என்னும் கலையில் சிறந்து விளங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி செய்குதம்பி பாவலர். பத்தொன்பதாவது வினா, செய்குதம்பி பாவலர் பிறந்த ஊர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இடலாக்குடி.
இருபதாவது வினா, சீராபுராணத்திற்கு உரை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி செய்குதம்பி பாவலர். இருபத்தோராவது வினா, செய்குதம்பி பாவலர் எந்த அரங்கத்தில் நூறு செயல்களை செய்து சதாவதானி என்று பட்டம் பெற்றார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ விக்டோரியா அரங்கம். இருபத்தி ரெண்டாவது வினா, நீதி வெண்பாவை பாடியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி செய்குதம்பி பாவலர். இருபத்தி மூணாவது வினா, திருவிளையாடற் புராணத்தில் உள்ள மொத்த படலங்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அறுபத்தி நாலு படலங்கள். இருபத்தி நாலாவது வினா, பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திருமறைக்காடு. இருபத்தஞ்சாவது வினா, திருமறைக்காட்டின் இன்றைய பெயர் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி வேதாரண்யம். இருபத்தி ஆறாவது வினா, பரஞ்சோதி முனிவர் வாழ்ந்த காலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பதினேழாம் நூற்றாண்டு. இருபத்தி ஏழாவது வினா, அரசு கட்டிலில் உறங்கிய புலவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மோசிகீரனார். இருபத்தி எட்டாவது வினா, மோசிகீரனார் என்ற புலவருக்கு கவரி வீசிய மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பெருஞ்சேரல் இரும்பொறை. இருபத்தி ஒன்பதாவது வினா, கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை என்று குறிப்பிடப்படும் ஊர் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கொற்கை. முப்பதாவது வினா, ஒடுக்கப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களின் ஒரு குரலாக இருந்த பெண் யார்? இதற்கான சரியான விடை option B Mary McLeod Bethune. வினா, மேரி மெக்லியோட் பெத்யூனின் வாழ்க்கையை உனக்கு படிக்க தெரியாது என்ற தலைப்பில் நூலாக படைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கமலாலயன். முப்பத்தி ரெண்டாவது வினா, கமலாலயனின் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வே குணசேகரன். முப்பத்தி மூணாவது வினா, வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வே குணசேகரன். முப்பத்தி நாலாவது வினா, புதிய நம்பிக்கை என்ற சிறுகதையில் உன்னை போன்ற குழந்தைகள் படித்ததாக வேண்டும் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மிஸ் வில்சன். முப்பத்தஞ்சாவது வினா, வினா எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆறு வகை. முப்பத்தி ஆறாவது வினா, கேள்வி நான் என்பதன் இலக்கண குறிப்பு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வினையால் அணையும் பெயர். முப்பத்தி ஏழாவது வினா, காடனுக்கும் கபிலனுக்கும் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி எண்ணும்மைகள். முப்பத்தெட்டாவது வினா, அங்கே கிடப்பது பாம்போ கயிறோ என்பது என்ன வினா?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஐய வினா. முப்பத்தொன்பதாவது வினா, ஆடத் தெரியுமா என்ற வினாவிற்கு பாடத் தெரியும் என கூறுவது? இனமொழி விடை. நாற்பதாவது வினா, என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திணை வழுவமைதி. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம தமிழ்லேருந்து முக்கியமாக ஒரு நாற்பது வினாக்கள் பார்த்தோம். இன்னைக்கு எவ்வளோ மார்க் கமெண்ட் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.